నమస్కారం శ్రీవార్త న్యూస్కి స్వాగతం కదిరి నియోజకవర్గం నమ్ముల మండల పరిధిలోని వెళ్లిచెలుమల

காடிமனுந்துல நடந்த ரோட் பிரச்சனை வேண்டதே பரிஷ்கார் காடிமனுந்துல நடந்த ரோட் பிரச்சனை வேண்டதே பரிஷ்கார் காடிமனுந்துல நடந்த ரோட் பிரச்சனை வேண்டதே பரிஷ்கார் காடிமனுந்துல நடந்த வீதி லைட் பிரச்சனை வேண்டதே பரிஷ்கார் காடிமனுந்துல நடந்த வீதி லைட் பிரச்சனை வேண்டதே பரிஷ்கார் காடிமனுந்துல நடந்த தாழ்விடி பிரச்சனை வேண்டதே பரிஷ்கார் அது மூడేనా பிரச்சனை ஆனா மெயின் தாழ்விடி பிரச்சனை ரோட் பிரச்சனை